உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து சனி பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆப்பட்டது வருகிற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது திருக்கணித பிரகாரம். இதே வந்து பாத்தீங்கன்னா வாக்கிய பிரகாரம் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் sani peyarchi நடக்குது. இப்ப நாம வந்து திருக்கணித பத்தி திருக்கணிதத்தை பத்தி நாம பார்க்கலாம். அப்ப பத்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான், அதாவது கும்பத்தில் இருந்த சனி பகவான் மேனத்துக்கு குருவுடைய வீட்டுக்கு பெயர்ச்சியாகி பதினொன்னாம் இடத்துக்கு வர்றாங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத எளிய பரிகாரத்துடன் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா மருத்துவத்தில் புரட்சி ஏற்படும். மருத்துவம் எல்லாருமே நல்லா படிப்பாங்க. அதே சமயத்துல மருத்துவத்துல புகழ் பெறுவார்கள். அப்ப ஏதாவது ஒரு சக்சஸ் அவங்களுக்கு நடந்துட்டே இருக்கும். இந்த sani peyarchiயால் மருத்துவத்தின் மூலமாக கண்டிப்பாக புரட்சி, புகழ் கண்டிப்பாக நடக்கும். அது போக ஆயுர்வேதிக் மெடிசன், ஆர்கானிக் மெடிசன், அதுல ரிசர்ச், இது எல்லாமே ரொம்ப திருப்திகரமாக வெற்றிகரமாக நடக்கவிருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான். அப்போ ஆன்மீகம் நல்லா இருக்கும். கோயில்கள் இதுல வந்து நிறைய கூட்டங்கள், விசேஷ காலகட்டங்கள்ல ரொம்பவுமே கூட்டங்கள் நெரிசல்கள் அதிகமா இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் வர்றதுனால பிரசக்தி பெற்ற கோயில்களில் கொஞ்சம் பாதுகாப்பு தேவை. அப்படி பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் ஏதாவது குழப்பங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரத்துல ஆஹ் உத்தராட்டாதி நட்சத்திரத்துல ஆஹ் இயங்கும் போது இண்டஸ்ட்ரியஸ் இண்டஸ்ட்ரீஸ் இரும்பு, இயந்திரம், மோட்டார், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், இந்த மாதிரி விஷயத்துல ஒரு மேன்மை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லபடியா இருக்குது. இது போக ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இயங்கும் போது கண்டிப்பாக படிப்பு, இந்த படிப்பு துறையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு புகழ், ஒரு நல்ல பேர், ஒவ்வொருத்தருக்கும் படிப்பு மேல நல்ல இன்ட்ரெஸ்ட், அந்த படிப்பை சக்சஸ் ஆக முடிக்கக்கூடிய அந்த அமைப்பாகப்பட்டது இந்த பீரியட்ல வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப வந்து படிப்பை நல்லபடியாக அவரவர்கள் இன்ட்ரெஸ்டுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக படிப்பாங்க, சக்சஸும் பண்ணுவாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு வரும்போது லாப சனி, லாபத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய சனி. இந்த லாப சனி காலகட்டத்தில் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு நீங்கள் நிறைய சம்பாரிச்சு இதற்கு முன்னால் இருந்த கடனை கட்டி நீங்கள் புது மனிதராக புது வாழ்க்கையை ஆரம்பிச்சு நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்குது. ரிஷபராசிக்காரங்களே, நீங்க இந்த சமயத்துல வளர்ச்சி அடையவில்லை என்றால் எந்த சமயத்துல நீங்க வளர போறீங்க? முடியவே முடியாது. இந்த சமயம்தான் உங்களுக்கு அருமையான பீரியட். அதனால தயவு செய்து நம்பிக்கையோடு இருங்க. இந்த பீரியட்ல நீங்கள் ஜெயிச்சே தீருவீங்க. அது போக புது தொழில், அடிமை தொழில் இருக்கிறவங்க சுய தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு கண்டிப்பாக வந்துருவீங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல மற்ற கிரகங்களை பத்தி நீங்க யோசனை பண்ணுவீங்க. குரு எப்படி இருக்கிறாரு, ராகு எப்படி இருக்கிறாரு, கேது எப்படி இருக்கிறாரு அப்படின்னு. எந்த கிரகத்தை பத்தியும் நீங்கள் இந்த பீரியட்ல யோசனையே பண்ணாதீங்க. சனி பகவான் கெட்டியா இருக்கிறார். ரெண்டரை வருட காலத்துக்கு அந்த சனி பகவானால் நீங்கள் சாதிக்க போகிறீர்கள். உண்மையா உண்மையானது நடக்கும். இந்த கோபால் சொல்றது இப்ப கேட்கறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும், இதெல்லாம் எங்க நடக்க போகுது அப்படின்னு நீங்க நினைச்சாலும், நான் சொல்வது கண்டிப்பாக உண்மையாக பலிக்கும். இந்த பீரியட்ல நீங்க கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், அப்படியே கார்னா பென்ஸ் கார் வாங்கலாம், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கலாம், ஏன் நீங்க வந்து ஹெலிகாப்டரே கூட வாங்கலாம், ஃபிளைட்டே கூட வாங்கலாம். இது மாதிரியான நேர காலங்கள் தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. நம்ப முடியலைங்களா? கண்டிப்பாக நம்புங்க. இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில சில முக்கியமான நிகழ்வுகள் இது கண்டிப்பா நடந்தே தீரும்.
அது போக உங்களுக்கு வந்து பழைய கடன் எல்லாமே பைசலாகும். பழைய கடன் எல்லாமே கட்டிடுவீங்க. அது போக புது கடன் படுவீங்க. அந்த புது கடன் படுவதால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா அந்த கடன் பட்டு அதன் மூலியமாக கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. இப்ப உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக இப்ப ஒண்ணுமே தெரியாதவங்க, ஒண்ணுமே இல்லாதவர்கள், அவர்கள் எல்லாமே விசிட்டிங் கார்டு போட்டு தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை அவர்களுடைய வாழ்க்கையில் உருவாகும். அப்படி விசிட்டிங் கார்டு போடும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அப்ப நாம் செய்யக்கூடிய தொழிலை அதுல பதிஞ்சு அந்த விசிட்டிங் கார்டு மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் தொழில் செய்து நல்லா இருப்பீங்க. உங்க வார்த்தைக்கு கண்டிப்பாக மரியாதை கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல வழக்கறிஞர்கள், மீடியா தொழில் செய்யறவங்க, கண்டிப்பாக மார்க்கெட்டிங் பண்றவங்க, இவங்க எல்லாமே பெரிய புகழடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது போக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது போன்ற விருதுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், பேராசிரியர்கள், இவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு விருது கிடைக்கும். அவங்கவுங்க துறையில நீங்க புகழடைவீங்க. இது உறுதியாக நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களை பத்தி யார் யார் எல்லாம் நீங்க வளர மாட்டீங்க, நீங்க வாழ மாட்டீங்க, அவருக்கு எங்க அது தெரியுது, அவர் சொத்தெல்லாமே இழந்துட்டாரு, இனி எங்க சம்பாதிக்க போறாரு, அவரெல்லாம் முடிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு நினைத்தவங்களுக்கு மத்தியில அவர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு நீங்கள் வளர்ந்து காட்டுவீங்க. அவர்கள் வந்து உங்ககிட்ட உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலையும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரும். இது உண்மை, இது நிஜம். கோபால் சொல்றது பொய் நினைக்க வேண்டாம். கேட்கறதுக்கு இப்போ உங்களுக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா கண்டிப்பாக இது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து வெற்றி அடைய போறீங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே உண்மை, இது கண்டிப்பாக நடக்கும். அது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய இரத்த சம்பந்தம், உங்களுடைய தாய் வழி உறவு, உங்களுடைய பெற்றோர்கள், இவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா உடனுக்குடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க. அவங்க கூட நல்லா பேசுங்க. நல்லா அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கட்டும். அவங்க கூட எந்த ஒரு சங்கடத்தையுமே நீங்கள் இப்பொழுது உருவாக்கி கொள்ள வேண்டாம். அதுபோக உங்களுடைய பரம்பரை தொழில் நீங்க செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரம்பரை தொழில் மூலியமாக நீங்க வந்து நல்லபடியாக உழைத்து நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த தொழில்ல உங்க பரம்பரையில உங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்க இல்லை உங்களுடைய பழக்க வழக்கம் சம்பந்தப்பட்டவங்க உங்களுக்கு வந்து சில எதிரிகளா உருவாவாங்க. நீங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு தடையா வருவாங்க. இதுல மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவு நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் மத்தியில நல்லா இருப்பீங்க. இந்த சமயத்துல டேக்ஸே கட்டுவீங்க, நீங்க பல லட்சம் கட்டுவீங்க. அப்படி லட்சக்கணக்கில் டேக்ஸ் கட்டும்போது உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும்? வருமானமும் பல மடங்காக இருக்கும். அப்ப நீங்க நல்லா இருப்பீங்களா இல்லையா? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப இந்த சமயத்துல நான் வீடு வாங்குவேனா, நான் கார் வாங்குவேனா, நான் நிலம் வாங்குவேனா அப்படின்னு நீங்க கேட்க வேண்டாம். இது எல்லாமே நடக்கும். ஒரு வீடுக்கு ரெண்டு வீடு வாங்குவீங்க, நல்ல நிலம் வாங்குவீங்க. அடுத்தவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுக்கு பொண்ணு கொடுத்தவங்களும் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது போக பெண்கள் வந்து ஆபரணங்கள், இந்த பீரியட்ல பெண்களுக்கு ஆபரணங்கள் நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே சமயத்துல இப்ப ரிஷபராசி இல்லையா, உங்க ராசியுடைய அதிபதி சுக்கிரன் இல்லையா, உங்க ராசிக்கு உரிய கல் வைரம். அந்த வைரத்தை கூட உங்களுடைய மனைவிக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அவங்க பிறந்த நாளுக்கு கிஃப்டா கொடுப்பீங்க, இல்லை ஒரு வெட்டிங் டேக்கு வாங்கி கொடுப்பீங்க. இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். நடக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டாம், கண்டிப்பா நடக்கும். அப்ப இதனால உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரும். நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க வந்து எதையுமே நெகட்டிவாக திங்க் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொன்ன நான் ஒண்ணுமே இல்லை. கஞ்சனூர் சுக்கிர பகவான் ஸ்தலம், அந்த ஸ்தலத்துக்கு போய் ஒரு கிலோ பசு நெய் வாங்கி கொடுத்து, நூறு கிராம் விபூதி, நூறு கிராம் குங்குமம் வாங்கி கொடுத்து, அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்ற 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 உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், மன சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றாக நல்லதா நடந்துட்டே இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய கடன் குறையும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கோசரம் தான். அதே சமயத்தில் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க, என்கிட்ட பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்போ எனக்கு உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்து சொல்லுவோங்கிறது என்னுடைய விருப்பம். கொஞ்சம் எல்லாருமே என்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க, அதனால கொஞ்சம் டைம் ஆக மாட்டேங்குது. வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் கிட்ட, அனுபவம் உள்ள ஜோசியர்கிட்ட பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.